கார்பேஜ் கிளீனிங் காம்படிஷனில் என்ன சார், கார்பேஜ் கிளீனிங் காம்படிஷனில் நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், நான் செகண்ட் பிளேஸ், நான் தேர்ட். அவர் ஆள் வேறு ரைட். ஒரே மாதிரி ஒரு ஆள் சந்திச்ச மாதிரி இருந்தீங்க இதெல்லாம்.
At first of August, huh?
One Holdings Private Limited என்று சொல்லக்கூடிய குரூப் ஆஃப் கம்பெனிஸில் நான் சேர்மன் அண்ட் ஃபவுண்டர் இருக்கேன். நான் இதில் லீட் ட்ரெயினர் அண்ட் ஃபவுண்டர் இருக்கேன்.
The kids and three kids won and collected all these in between half an hour. Uh, the trash. There's so much more here on the beach, and please help the nature.
எங்களுடைய நாடு பொதுவாக எங்களுடைய நாடே ஒரு அழகான ஒரு நாடாக இருக்கணும், சுத்தமான நாடாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஜெர்மனியிலிருந்து வந்த இந்த சுற்றுலா பயணி. அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களின் தோழன். இன்று நீண்ட நாட்களுக்கு பின்பு ஒரு காணொளியை எங்களுடைய அன்பு நேயர்களுக்கு தரலாம் என்று நினைத்திருக்கின்றேன். அந்த அடிப்படையில் இன்று ஒரு முக்கியமான ஒரு காணொளி. காணொளிக்குள்ள போக முதல் எங்களுடைய உங்களின் தோழன் வலைத்தளத்தை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் எங்களுடைய வலைத்தளத்தை வலைத்தளத்திலே போடுகின்ற காணொளிகளை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய உள்ளத்தில் வருகின்ற ஒவ்வொரு கருத்துக்களையும் கீழே கருத்து பெட்டியிலே பகிர்ந்து கொள்ளும்படியாக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மறந்து விடாமல் காணொளிகளை பார்த்துவிட்டு உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்க. வாங்க காணொலியை பார்ப்போம். இந்த காணொலி என்னன்னு சொன்னா, இலங்கையில இருக்கக்கூடிய அதுவும் குதிரைகளை, நாங்கள் குதிரைகளை தேடி கடந்து செல்லவில்லை, அவர்களே இங்கே இந்த இரண்டு குதிரைகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையிலே அதிலே இந்த ஒரு சுற்றுலா பயணி இந்த குதிரை குதிரையிலே சவாரி வந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் இந்த சகோதரன் என்னை அழைத்து என்னோடு பேசினார். அவரிடம் நான் அனுமதி பெற்று இந்த காணொலியை உங்களுக்கு இன்று தருகின்றேன். அவருடைய இந்த குதிரையினுடைய அவருடைய கம்பெனி என்னுடைய எல்லா விலாசங்களையும் அவர் உங்களுக்கு இந்த அவரோடு பேசியதிலே தந்திருக்கின்றார். அதை நீங்கள் பார்த்து நீங்களும் குதிரையிலே சவாரி செல்ல வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் அவர்களோடு தொடர்பு கொள்ளலாம். அவருடைய வலைத்தள விலாசத்தை அவர் அங்கே தந்திருக்கின்றார். அந்த இணையத்தினூடாக தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த குதிரைகளிலே சவாரி செய்யலாம் என்பதை உங்களுக்கு அன்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பேரை சொல்லுங்க. சுலக்ஷனா.
சுலக்ஷனா முதலாவது பிரைஸ்.
First prize for Sulaksana. அப்படி இருங்க, அப்படி இருங்க, இருங்கம்மா.
அப்படியே இருங்க.
செகண்ட் ப்ரைஸ் எழும்புங்க, பேர் சொல்லுங்க. Nimshan. Nimshan second prize five hundred rupees. அப்படி இருங்க, அப்படி இருங்க. தேர்ட் ப்ரைஸ் பேர் சொல்லுங்க. Abhishalini third prize. Very good. அப்படி இருங்க. ரைட், படம் பண்ணுங்க. வீடியோ எடுத்தீங்களா? Well done, well done, very good. Third prize, very good. Second prize, very good. First prize, very good, very good. Right, இப்போ நீங்கள் வீடுல ரோடா, டியூப் லைட்டா, பிளாஸ்டிக்கா, பிளாஸ்டிக் ஷாப்பிங் பேக்கா அள்ளி நீங்கள் பக்கத்தில் போடுங்க, சேர்த்துக்கோங்க. போய் ஒரு குப்பை அள்ள போடுங்க. இது உங்களோட ஊர், உங்களோட ஊரை நீங்கள் தான் சுத்தமாக்கணும். நீங்கள் சுத்தமாக்கினா உங்களோட ஊரில் வெளிச்சம் கூடும். சரியா? உங்களுக்கு எதிர்காலம் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கணும். சரியா? நாங்கள் இனி குதிரை வந்தால் நீங்கள் வீட்டை பொசிஷன் கேட்டு வரணும், சந்திக்கணும், நாங்கள் பழகணும், நீங்கள் முன்னேறணும். சரியா? உங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் மூணு பேருக்கும் தாரத்துக்கு எங்களுக்கு ஐடியா இருக்குது. நீங்கள் குதிரை வந்தால் நீங்கள் வரணும். நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு எங்களோட வீடியோக்கு தானே நான் மறந்துடும் பேர் என்ன, ஒவ்வொரு நாளைக்கு ஆட்கள் காண்றது தானே நினைப்பு காட்டணும். நான் அன்றைக்கு கார்பேஜ் கிளீனிங் காம்படிஷனில் என்ன சார், கார்பேஜ் கிளீனிங் காம்படிஷனில் நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், நான் செகண்ட் பிளேஸ், நான் தேர்ட் பிளேஸ் நீங்கள் சொல்லணும்.
At first the horses, huh?
கொஞ்சம் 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 You can come over here. उधर देखो पेशाब करता है. Wait a minute, wait a minute.
Oh, sorry.
That's okay.
Sorry, boy.
Is this the trash the kids collected?
Uh, நாங்க பிள்ளை அலினா குப்பையா இது? All right. And the, the elders are going to take it away.
And uh, the boy who won?
Uh, I, I got the girl one, boy, and the third is another girl.
And the girl with the with the yellow, uh, yeah, she was good.
Yes, yes. Yeah.
No, uh,
Come over here. There might be glasses there. Come. Bit uh, bit निकल सकता है?
नहीं नहीं, वो थोड़ा
अच्छा अच्छा सही है साथ
பொன்ஃபிடல் ரான்ச் நிறுவனத்தினுடைய குதிரைகள் தான் இங்கே சவாரியாக வந்திருக்கிறது. இந்த சவாரியில இந்த சுற்றுலா பயணி இவங்களுடைய பெயர்
Chrissy, Chrissy, Chrissy.
Krishi Krishi சகோதரி கிருஷி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதனுடைய இந்த குதிரைகளுடைய பொறுப்பாளர் colonel Alfie Amit அவர்களும் எங்களோடு கூட இருக்கின்றார்.
Alfie Amir. Amir.
இப்பொழுது இந்த சகோதரி, அதாவது வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த சுற்றுலா பயணி, அவருடைய அனுபவத்தை பற்றி உங்கள் முன் அவருடைய கருத்துக்களை தெரிவிப்பார்.
He said she's going to speak about her experience just to you directly.
What is the question? Why I'm here? Oh,
Uh, basically, you're going to speak about your experience and why you're here today.
ah, okay, okay. So I'm Chrissy from Germany. Nice to meet you guys outside. All right. My reason to came to Sri Lanka is because I'm looking for wonderful horseback riding holiday, and I found it already at Von Pedell Ranch with these wonderful horses, and uh, the founder, his name is Alfie, and he's caring about everything so well. So, and his ah, <laughs> suggestion was to go on this beach because it's so wonderful, quiet and nice, and all the people who are living here are wonderful and nice. But, and that makes me really, really sad, is to see all the plastic trash here at the beach. Because we have a big sustainability problem with all the plastic in the world. That means this plastic goes into the sea, the fish are eating the microplastic, we are eating the fishes. That means we get straight the microplastic in our body, and that makes us sick. So please, please, please help us with With the cleaning up the, the beach, and uh, like Alfie, the, the founder of Von Fidel Ranch, did it today. And he made a great competition between the kids, and three kids won and collected all these in between half an hour. Uh, the trash. There's so much more here on the beach, and please help the nature and at the end us human to clean up this beach to make it that beautiful it earns to. Thank you.
Thank you. சுத்தம் செய்யறது இந்த கடற்கரையை, அதாவது வந்து சுற்றுலா தலங்கள், அதே நேரத்தில் கடற்கரை, இலங்கையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள், இலங்கை ஒரு அழகான நாடு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரை அஹ், கடற்கரை ஓரங்கள் எல்லாம் அழகாக இருக்க வேண்டும் என்று அஹ், அவங்க விரும்புறாங்க. அது அதனால இன்றைக்கு வ- இந்த இடத்துல வந்த நேரத்துல அஹ், இங்க ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகளை வச்சு அந்த அவர்களுக்கு பரிசும் கொடுத்து இந்த பிளாஸ்டிக்குகளை எடுத்து உள்ளதை சேர்த்து வச்சிருக்காங்க. இதை பிரதேச சபையிலிருந்து அவங்க வாகனம், பிரதேச சபையால இந்த வாகனத்தை கொண்டு வந்து இந்த பிளாஸ்டிக்குகளை அவங்க ஏத்துறேன்னு சொல்லி பிரதேச சபை அறிவித்திருக்குது. ஆக இவங்களுடைய விருப்பம் என்னன்னு சொன்னா, கடற்கரையிலெல்லாம் ஆஹ், எங்களுடைய நாடு, பொதுவாக எங்களுடைய நாடே ஒரு அழகான ஒரு நாடாக இருக்கணும், சுத்தமான நாடாக இருக்கணும்னு சொல்லி இந்த ம், அஹ், ஜெர்மனியிலிருந்து வந்த இந்த சுற்றுலா பயணி அஹ், சொல்- இலங்கை தேசத்தினுடைய புதிய ஜனாதிபதியாக அஹ், இப்பொழுது ஆட்சிக்கு வந்த அஹ், கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்த இலங்கை தேசம் அழகாக இருக்க வேணும், சுத்தமாக இருக்க வேணும் என்று கிளீன் ஸ்ரீலங்கா என்கிற ஒரு திட்டத்தை அஹ், அவர் ஆட்சிக்கு வந்தவுடனே அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் இவங்க இங்க வந்து இந்த கடல்ல அஹ், கடல்ல இருந்த இந்த பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் அஹ், இந்த இடத்துல ஒரு ஒரு- ஒரு இடத்துல எடுத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அஹ், அந்த அடிப்படையில் அவங்களுடைய தேசத்திலிருந்து இந்த தேசத்துக்கு வந்து இந்த தேசம் நல்லா இருக்கணும், அழகா இருக்கணும் என்று அவங்களுடைய உள்ளத்துல ஆஹ், ஒரு வாஞ்சை இருக்கிறது. அதுக்காக உங்களுக்கு thank you very much, நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். ஆஹ், அவங்களுடைய உள்ளத்துல இருக்கிற மாதிரி நாங்களும் எங்களுடைய ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஆஹ், கடற்கரையோரமாக இருந்தாலும் சரி, தெருக்களாக இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் ஆஹ், இந்த பிளாஸ்டிக் பொருட்களையோ எதையோ எந்த ஒரு குப்பையை கண்டாலும் நாங்க எடுத்து ஒரு குப்பை தொட்டியில போட்டு எங்களுடைய தேசத்தை, எங்களுடைய கிராமத்தை, எங்களுடைய மாவட்டங்களை, எங்களுடைய பிரதேசங்கள் எல்லாத்தையும் சுத்தமாக வைத்திருப்போம் என உங்கள் அனைவரிடத்திலையும் நான் கேட்டுக்கொள்றேன் இந்த நேரத்தில்.
आराम से।
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
நான் உங்களின் தோழன் வலைத்தளத்திலிருந்து வந்திருக்கிறேன். உங்களுடைய பேரை சொல்லலுமா?
வணக்கம் ஐயா, ரொம்ப நன்றி, சந்தோஷம். நீங்கள் வந்ததுக்கும் சந்தோஷம். நீங்கள் இந்த பீச் க்ளீனாக ப்ரோக்ராமுக்கு உங்களோட சகல உதவிக்கும் சந்தோஷம்.
நன்றி.
என் பேர் அல்ஃபி அமீர்.
ஓகே.
நான் ஒன்ஃபிடெல் ரான்ச், அதாவது ஒன்ஃபிடெல் ரான்ச் டாட் காம், அது ஒன்ஃபிடெல் ஹோல்டிங்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய குரூப் ஆஃப் கம்பெனிஸில் நான் சேர்மன் அண்ட் ஃபவுண்டர் இருக்கேன். நான் இதில் லீட் ட்ரெயினர் அண்ட் ஃபவுண்டர் இருக்கேன்.
இப்போ நீங்கள் அந்த குதிரைகளை ரெண்டு குதிரையும் வச்சுருக்கீங்க. இது மட்டும்தான் உங்கள்கிட்ட குதிரைகள் இருக்கா இல்லை இன்னும் இருக்குதா?
இல்லை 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 இன்னும் டீம் இருக்கிறாங்க. நாங்கள் டீம் ஒரு நாலு அஞ்சு ஆறு டீமாக பிரிச்சுக்கிறோம்.
ஓகே,
ஒவ்வொரு டீம்லேயும் ரெண்டு மூணு நாலுன்னு குதிரை இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இல்லாமல் ஒரு இருபது கிட்டத்தட்ட குதிரை இருக்குது. அப்போ இன்றைக்கு இந்த டீமுக்கு உடைய ரைட், அப்போ இந்த வந்திருக்கிற கெஸ்ட் ரைட், அப்போ அவங்க ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிறாங்க.
ஓகே. ஆ, கெஸ்ட். ஆ,
அப்போ அந்த ரைடுக்கு இன்றைக்கு இந்த டீம் தான் செலக்ட் ஆகினது.
ஓகே.
அப்போ இவங்க செலக்ட் ஆகினதுக்கு காரணம் என்ன சொன்னால், இவங்க ஆன பொண்ணான பீச்சுக்கும் பீச்சில் சத்தத்துக்கும் தண்ணிக்கும் வார வாரில் இருக்கிற காடு பகுதிகளுக்கும் இவங்க கொஞ்சம் பழகணும், இவங்க இளமாக்கள்.
பழகவன். ஆ,
அதனால் அதையும் நாங்கள் நோக்கமாக வச்சு இந்த இதை சாத்தியமாக செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறோம்.
கூட்டி வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆ, இப்போ நீங்கள் இப்போ இவங்களை எங்கேருந்து கூட்டி வந்த நீங்கள்?
கூட்டி வந்த நாங்கள் ஒன்ஃபிடெல் ரான்ச் நீங்கள் கூகுள் மேப்ஸில் சர்ச் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களோட இடம் இருக்குது. அதுக்கு இங்கே சொல்லுவாங்க சூடு பத்தின சேனை, ஓரெக் கிராஸ் இது கிராஸ் சூடு பத்தின சேனை.
ஆ, சூடு பாத்தின சேனையில் கேம்ப் இருக்கு,
அங்கே தான் எங்களோட கேம்ப் இருக்குது. அங்கே தான் இவங்களோட ட்ரைனிங், இவங்களோட ஸ்டேபிள்ஸ், குதிரை வைக்கிற இடத்துக்கு சொல்கிற ஸ்டேபிள்ஸ் வந்து எல்லாம் அங்கே தான் இருக்குது. கிளாஸ் அப்போ அங்கேருந்து தான் நாங்கள் வந்தோம். அங்கேருந்து காலையில் வந்து மாங்கனி சாரி கா காரமுனை சைடில் ஒரு டெம்பரரி ஒரு உங்களை மாதிரி ஒரு ஒரு வீட்டில் ஒரு தென்னந்தோப்பில் நாங்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு ரெண்ட் ஒன்று மாதிரி கொடுத்து அங்கே இருந்து ரெஸ்ட் பண்ணி ஒரு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு இவங்க இங்கே நடையில் வந்தாங்க.
வந்திருக்கு.
இவங்க வந்தவங்க அப்புறம் நாங்கள் கெஸ்டோட இங்கே வந்து இங்கே ரைடை செய்து இன்றைக்கு இரவையே நாங்கள் போவோம்.
ஓகே. ஓ, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பரிசுகள் எல்லாம் கொடுத்தீங்க, மிக்க நன்றி.
சந்தோஷம், எங்களோட சந்தோஷம் அது. ஏன்னா எங்களோட எதிர்காலம், எங்களோட எதிர்காலத்து எங்களோட ஊர் எதிர்காலங்கள் வளங்கள், அதை அதுக்கு நாங்கள் நாங்கள் படித்ததை நாங்கள் தேடினத்தை நாங்கள் ஷேர் பண்ணி அவங்களோட எதிர்காலத்துக்கு நாங்கள் ஊட்டுறது, ஆர்வம் ஊட்டுறது எங்களோட பொறுப்பாக இருக்கிறது. இவ்வளோ அழகான நாட்டில் சந்தோஷம் சமாதானம் வந்து நாடு செழிப்பாகணும். நாங்கள் எல்லாருக்கும் நாடு ஊர் பற்றி இருக்க வேணும். நாடுக்கு நாங்கள் முயற்சி எடுத்தால் தான் இந்த நாட்டில் மக்களோட வாழ்க்கை தரம் முன்னேறும். அது மட்டும் இல்லை, எங்களோட கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா ப்ரோக்ராம் தொடங்கியிருக்கிறார். அவங்களுக்கும் சந்தோஷம். இந்த அவருக்கும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் எங்கெங்கே போகிறீங்களோ கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி கதைச்சு நீங்கள் சுத்தமான நாடு எங்கெங்கே இருக்கிறீங்களோ அங்கே இருந்து நீங்கள் சுத்தமாக துவங்குங்க, நாடு முன்னேறும் அவர் வாக்களிச்சு வாக்கு வாக்குறுதி சொல்லியிருக்கிறார். அதுதான் எங்களோட சந்தோஷம். அதை பார்க்குறது தான் எங்களோட ஆசை.
ஓகே, நன்றி.
நன்றி ஐயா, நன்றி. நீங்க போய் வீட்டை கொப்பியில் எழுதணும். இன்றைக்கு டேட்டை போட்டு டைமை போட்டு கார்பேஜ் கிளீனிங் காம்படிஷன் ஆர்கனைஸ் பண்ண யாரு? வான் ஃபிடல் ரான்ச். வெப்சைட்ல பாக்குறேன்டா வான் Fidel Ranch, V O N F I D E L R A N C H dot com பார்த்தீங்கன்னா சரி. இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல அதே தான், வான் Fidel Ranch, V O N F I D E L R A N C H. நாளைக்கு இல்லாட்டி நாளை அன்றைக்கு ஃபேஸ்புக்கில் கட்டாயம் வரும். நீங்க பார்ப்பீங்க, உங்களோட பேரோடயே போடுவோம். சரிதானே? நீங்க ஸ்கூல்ல டீச்சர் காட்டலாம், பிரின்சிபல் பார்க்கலாம், ஃபேஸ்புக்கில் காட்டுங்க. சரியா? ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் வான் Fidel Ranch, V O N F I D E L R A N C H. Website von Fidel Ranch dot com, V O N F I D E L R A N C H dot com. சரிதானே? Right, very good. போங்க.
அஹ் இந்த காணொளியை நீங்க எல்லாரும் பார்த்து அஹ், உங்களுடைய விருப்பங்களை தெரிவித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டுமாக உங்களிடம் சொல்கிறேன், எங்களுடைய உங்களின் தோழன் வலைத்தளத்தை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய வலைத்தளத்துக்கு ஆதரவு தரும்படியாக உங்கள் அனைவரிடத்திலும் அன்பாக கேட்டு விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் அன்புடன் உங்களின் தோழன்.
நன்றி இலியாஸ் அவர்களே.
நன்றி.